ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் இப்போது நிறைய விஷயத்தை உணர்ந்து கொண்டு வருகிறாய் என்றால் உன் பிரார்த்தனை நிறைவேறிவிட்டது என்றுதான் அர்த்தம். உன் பிரார்த்தனை அனைத்தும் நிறைவேறி நிச்சயமாக விருப்பங்களோடு, உன் விருப்பங்களோடு அதை நிறைவேறும் தருவாயில் நன்றி சொல்ல வருவாய். என்னை நம்பி வருபவர்கள் யாரும் மனக்குறையோடு மனக்குறை என்று யாரும் திரும்பி செல்வதில்லை. நான் சொல்வதை நம்புகிறாய் தானே? உன் தடைகளை எல்லாம் தகர்த்து விட்டேன். இனி தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் உனக்கான நல்லதமாக நிச்சயமாக நல்ல விதமாக நடக்கப் போகிறது. மனம் போல் வாழ்க்கை அமையப் போகிறது. ஒவ்வொருவரிடமும் ஒவ்வொரு உந்து சக்தி. அதில் என் பிள்ளையான நீ, அதில் நீ உச்சி கொம்பில் இருக்கிறாய், புகழின் உச்சி கொம்பில் இருக்கிறாய். நிறைய கற்றுக்கொண்டாய். கற்றுக்கொண்டதும் வாழ்க்கையில் எதை எதை செய்யணும், எதை எதை செய்யக்கூடாது என்று மனதில் நினைத்து அதன்படி பக்குவத்தோடு கடைபிடித்து கொண்டு வந்தீராய். இதை பல பேருக்கும் எடுத்துச் சொல்லுகின்றிருக்கிறாய். உன் நல்ல மனது யாருக்குத்தான் வரும்? தான் மட்டும் பக்குவப்பட்டால் போதாது, அனைவருக்கும் வாழ்க்கையில் பக்குவப்பட செய்ய வேண்டும் என்ற உன் எண்ணம், நல்ல எண்ணம்தான் உன்னை தலை தூக்குகிறது. அது உன் குடும்பத்தையே காக்கும். இதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். பயப்படாதே. உனக்கான அடையாளத்தை உலகம் உணரும் வரை உன்னை சுற்றி வரும் விமர்சனம் ஒவ்வொன்றும் உனக்கு எதிராகத்தான் இருக்கும். அதையெல்லாம் எண்ணி நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் வருத்தப்பட்டு கொண்டேதான் இருக்கணுமே ஒழிய மாற்றம் வரவே வராது. ஆம் தங்கமே, நான் சொல்வது புரிகிறது தானே? வாழ்க்கையில் உயர்வும் தாழ்வும் வெகு சகஜம். நல்லதொரு உயர்வின் மகிமையை அறிந்து கொள்ள தோல்வி என்கிற அனுபவத்தை பெறுவது நல்லதுதான். வெற்றி என்றதும் மற்றவங்களால் அவமானப்படுவது என்பதும் வரும். இது மிகப்பெரிய பாடங்களை உனக்கு சொல்லிக் கொடுத்துவிடும். அடுத்தவரின் உண்மையான முகம் நீ அவமானப்படும் போது மட்டும்தான் தெரியும். யார் உண்மையான நட்பு, யார் உண்மையான நட்பு இல்லை, யார் நல்லவர், யார் கெட்டவர், யாருடைய மனம் நல்ல மனம், உண்மையான முகம் யாரிடம் இருக்கிறது என்ற எல்லா விஷயங்களும் உனக்கு தெள்ள தெளிவாக புரியும்.
ஒவ்வொரு மனிதனிடமும் மனமாகவோ பார்வையாகவோ சொல்லாகவோ எண்ணமாகவோ வெளியேறும் அலை எந்த வகையாக இருந்தாலும் அந்த அலையானது அவரவர்களுடைய தன்மையை எடுத்துச் சொல்கிறது. அனுபவத்தினால் ஏற்பட்ட பதிவுகள் மூலம் செயல்படுவதால் அந்த எண்ணம், சொல், செயல் அனைத்தும் பதிவின் அடிப்படையில் அமைந்திருக்கும். நான் சொல்வது புரிகிறதானே? நிதானமாக இரு. கோபப்பட்டால் கூட நிதானமாக கோபப்படு. பழி வாங்குதலில் மிகச்சிறந்த விஷயம் நீ திரும்ப திரும்ப வெற்றி பெறுவதுதான். வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமென்றால் அவமானப்படுங்கள், தப்பே இல்லை. அவமானப்பட்டால் தப்பில்லை. அவமானம் உன் வாழ்க்கைக்கு ஒரு எடுத்துக்காட்டு. இந்த கஷ்ட காலத்திலிருந்து உன்னை விடுவிக்கவே உன் கர்ம வினைகளோடு இப்போது நீ போராடி கொண்டிருக்கிறாய். போராட்டம் என்றால் போராட்டம், பயங்கர போராட்டம். இந்த கர்மா எல்லாம் துன்பங்களை அனுபவிக்கத்தான். பயப்படாதே, பயப்படக்கூடாது. உன்னை மற்றவர்கள் முன்பு நான் தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன். உனக்கு செய்த தவறையும் துரோகத்தையும் உணர்ந்து யார் யார் எல்லாம் உன்னிடம் மன்னிப்பு கேட்க வேண்டுமோ அவர்களையெல்லாம் மன்னிப்பு கேட்கச் செய்வேன். கவலையே படாதே. முக்காலத்திலும் வாழ்க்கையின் சாராம்சம் அடங்கியுள்ளது. அந்த முக்காலத்தையும் பார்த்து வாழ்ந்துவிட வேண்டும். கடந்தவற்றை நினைக்கக்கூடாது. நல்லதை நினைக்கணும், கெட்டதை நினைக்கக்கூடாது. இப்போது நடப்பவற்றில் தெளிவாக இருக்க வேண்டும். நல்ல பாதையில் செல்ல வேண்டும். தீய பாதையில், கெட்ட பாதையில் சென்று விடக்கூடாது. எதிர்காலத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அதற்கு உண்டான வழியை என்னவென்று பார்த்துதான் செல்ல வேண்டும். அதனால் தான் சொல்கிறேன், முக்காலம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. இப்படி போ அப்படி போ என்று சொன்னால் போய்விட முடியுமா? இல்லையே. நீ செய்ய வேண்டிய காரியங்களும் இருக்கிறது. உணர்ந்து செய்யணும். அதுதான் உயர்வுக்கு வரவழைக்கும். கவலையே படாதே. இனி உன் வாழ்க்கை எப்போதும் ஏற்றம் பெறும். உன் வாழ்க்கையில் வெற்றிகள் குவியப் போகிறது. கலங்காதே தங்கமே. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.